Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்பவர்கள் இந்த ஒரு தவறை செய்யாதீர்கள். அது என்ன தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துர்க்கை வழிபாட்டின் போது கண்டிப்பா நிறைய பேர் எலுமிச்சம் பழத்துல விளக்கு போடுவாங்க. அப்படி எலுமிச்சம் பழத்துல விளக்கு போடும்போது அந்த சாறை அப்படியே வீணா கீழே விடுவாங்க. அந்த எலுமிச்சம் பழ சாறை நம்ம கீழே வேஸ்டா பிழிஞ்சு விடுறதுனால நம்ம வழிபாட்டுக்கான பலன்களே நமக்கு கிடைக்காம போகலாம். பொதுவாக துர்க்கை அம்மன் கோவில்ல ராகு காலத்துலதான் எலுமிச்சம் பழம் விளக்கு போடுவோம். அப்படி எலுமிச்சம் பழம் விளக்கு போடும்போது அந்த சாறை துர்க்கைக்கு அபிஷேகத்திற்கு நீங்க தாராளமா கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் துர்க்கை அம்மனின் காலடி மற்றும் சூலத்துல நீங்க பிழிஞ்சு விடலாம். எலுமிச்சம்பழம் தீபத்திற்கு நிகரான மற்றொரு தீபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, புது மண் அகல் தீபம் வாங்கிட்டு போய் நீங்க உங்க துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றும் போது உங்களோட வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Saran krishna YouTube channel.